Love marriage, Vishal sir love marriage, daughter love marriage, பெரிய பையன் லவ் மேரேஜ், ஃபேமிலி லவ் மேரேஜ், அதை பற்றி சொல்லுங்க மேடம்.
அதுதான் நல்லா இருக்கிறோம்.
My and GK Reddy பெருமையாக சொல்லுகிற Vishal father, actor Vishal father, இந்த நடிகர் சங்கம் பில்டிங் ரெடியானதான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நாலு போயினே இருக்குது. இன்றைக்கி கன்ஃபார்ம் ஆச்சு, நிச்சயதார்த்தம் பண்ணியிருக்கோம். அந்த இங்கேயே ரிசப்ஷனில் வச்சுக்கணும்னு பார்க்குறாரு. அதனால் மேரேஜு கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணுறாரு. எனவே கன்ஃபார்ம்டு. உங்களுக்கெல்லாம் தெரியும், Sai Dhanshika they loved and அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இன்றைக்கி தான் கன்ஃபார்ம் ஆச்சு, நிச்சயதார்த்தம் பண்ணோம். அங்கேருந்தான் இங்கே நேராக இங்கே வர. அந்த நான் பெருமையாக இருக்குது சொல்கிறதுக்கு, இந்த என்ன பாண்டவர் மாதிரி அந்த என்ன சொல்கிறது, அந்த ஃபைவ் பீப்புளெல்லாம் அவங்க சேர்ந்து முயற்சி பண்ண இது இந்த மாதிரி அளவுக்கு போயிருக்கணும். இப்படி எட்டி பார்க்கணும். முன்னால் எட்டி பார்த்தா ஒரே காடை மாதிரி இருந்தது. இது நடிகர் சங்கமுக்கு வெரி குட் பில்டிங் அண்ட் எல்லோரும் என்ஜாய் பண்ணலாம். And I think public also they will give இது கல்யாண மண்டபம் அதெல்லாம் நல்ல யூஸ்ஃபுல் ஆகிற இடம். ஆனால் beautiful place, very lucky place இது. அந்த காலத்து சிவாஜி சாரு, எம்ஜிஆர் அவங்கெல்லாம் இது பண்ண இடம். நான் ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, நான் 87 வயசு, எனக்கு தெரியும் எப்படி இருந்தால் அந்த காலம் எப்படி இருந்தது. இந்த ரோடுங்கெல்லாம் பார்த்தான்னா ஒரே காடாக இருந்தது. இப்போ இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கேன்னா இது only for public enjoyment. And also எல்லா நடிகர் கஷ்டப்பட்டு ஆக்ட் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அவர் இந்த மாதிரி பில்டிங் இருக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது விஷயம் சொல்கிறதுக்கு. அதுக்கு என்ன ரீசன்னா, விஷால் சேலஞ்ச் பண்ணி நாசர் அவர் எல்லாம் கார்த்திக்கு அண்ட் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒற்றுமை இருந்து பண்ணியிருக்காங்க. ஒற்றுமை இல்லைன்னா இது மாதிரி பில்டிங் வராது. இம்பார்ட்டண்ட் என்னன்னா, யாராவது ஆகட்டும், என்ன மாதிரி ஆகட்டும், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் 28 வருஷம் சேலரியில் இருந்தேன் கவர்மெண்ட்டில், HAL Bangalore and heavy vehicles factory Avadi. Discipline is important, ஒற்றுமை is very important. Unity இருந்தால் ஏதாவது சாதிக்கலாம். அதனால தான் இந்த சாதிப்பு இப்போ தான் தெரியுது இல்லை உங்களுக்கு எல்லாருக்கும் building. Okay, I am very happy. அதனால தான் இன்றைக்கி Vishal confirm birthday also and also நிச்சயதார்த்தம் டே இன்றைக்கி முடிச்சுட்டு நேராக அங்கே தான் வரேன். ஏன்னா பார்த்து போகலாம் எப்படி இருக்குன்னு. முந்தானத்து பார்த்தே எல்லாம் லைட்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது டெக்கரேஷன் எவ்ரி திங்.
நிச்சயதார்த்தம் வீட்டில் நடந்ததா சார்?
இங்கே பண்ணாங்கல்ல, லைட்ஸ் தானே போட்டிருந்தாங்க.
ஆமாம் சார், நிச்சயம்.
அதான் அது. இது ரொம்ப I am very proud of my son. இவன் ரொம்ப கஷ்டப்படுறான். பேசுகிறவங்க எதாலும் பேசினே இருப்பாங்க. ஒற்றுமை அதான் சொல்கிறத, ஒற்றுமை இல்லை. ஒருத்தர் பார்த்தா ஒருத்தர் பிடிக்காது, இவங்க பார்த்தா அவர் பிடிக்காது. இது தவறு. இது நான் டிஃபென்ஸ்லேருந்து வந்திருக்கேன். எல்லாம் ஒற்றுமை. என்ன சாதி, என்ன விஜயந்தா டேங்க் பண்ணியிருக்கோம், 1000 டேங்க் பண்ணியிருக்கோன்னா ஆவடியில் நம்மளுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. உலகத்துலேயே அந்த factory only factory in the world. எல்லா காம்பனண்ட்ஸு, கியர் பாக்ஸு, இன்ஜினு எல்லாம் அங்கே, ஈவன் டெஸ்ட் கூட அங்கேயே பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒற்றுமை இருந்தால் இந்த because government of course பணம் கொடுத்தாங்க, பண்ணாங்க. இங்கே கவர்மெண்ட் பணம் இல்லையே. ஜனங்க நீங்கள் எல்லாம் அவங்க எல்லாம் சேர்ந்து, ஸ்பெஷலி நீங்கள் உங்களுக்கு பேர் வரல சீக்கிரமாக எனக்கு.
சார், பிறந்த நாள் அன்னைக்கு நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. அது ரொம்ப பெரிய விஷயம். அது எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? உங்கள் வீட்டில் நடந்ததா ரொம்ப சிம்பிளாக நடந்த மாதிரி இருந்தது நிச்சயதார்த்தம்.
என்ன?
பிறந்த நாள் அன்னைக்கே அவருக்கு நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க? அப்புறம் ரொம்ப சிம்பிளாக நடத்திட்டீங்களே ஏன்?
இல்லை, சிம்பிளாக நடிக்க. ஏன்னா அனௌன்ஸ் பண்ணி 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 எல்லாம் போஸ்ட்போன் ஆகுது. இந்த பில்டிங் எப்போது ரெடியாக இருக்கணும். ஏன் ரெடி ஆகலை? அது உங்களுக்கு தான் தெரியும், நான் சொல்ல மாட்டேன். அது சொல்லக்கூடாது கூட. Because Vishal நல்லா சம்பாதிக்கிறார், புதுமையாக வந்திருக்கு ஆர்டிஸ்ட்டு. அவனுக்கு ஒரு ஆசை இருக்கு இல்லையா, நான் பெரிய ஆளாகணும், பெரிய செக்ரட்டரி ஆகணும், இது செக்ரட்டரின்ற பெரிய ஹீரோ ஆகணும்னு சொல்லிட்டு. அதுதான் இது ஒரு ஆசை, பப்ளிக் சர்வீஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு இது ஸ்டார்ட் பண்ணேன். கொஞ்சம் ப்ராப்ளம் வந்தது. எல்லோரும் அவங்களால அடிச்சு இது பண்ண எல்லாம் இப்போ நிம்மதியாக இருக்காங்க. அவங்க எல்லாம் கோஆப்ரேட் பண்ணுறாங்க. ஈவன் கமல்ஹாசன் சாரு, ராஜீவ், ரஜினிகாந்த் சாரு, இவங்க எல்லாம் கொஞ்சம் தொகை கொடுத்துருக்காங்க. அதனால தான் பில்டிங் இப்போ நல்லா வந்திருக்கு. எல்லோரும் உங்கள் என்ன சொல்கிறாங்க, பேப்பர் பீப்புளுக்கு என்ன சொல்கிறாங்க தமிழில்?
சார், திருமண நாள் எப்போ வந்து நிச்சயம் இது ஃபிக்ஸ் ஆகும் சார்?
ஓகே, நீங்கள் உங்கள் சப்போர்ட்னால் தான் everybody will come to know through papers only, through your what you call
Media people, media people.
medium. இந்த medium is excellent, very good. இருக்கிறதா எழுதுறீங்க நீங்கள், அது பிடிக்காத ஜனங்களுக்கு என்ன பண்ண முடியும்?
நிச்சயதார்த்தம் எங்க நடந்தது? வீட்லயா வெளியே எங்கேயாவது?
இருந்தால் கூட அந்த சேலஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறீங்க நீங்கள்.
கேளுங்க
தப்பு சொன்னால் அவங்க தப்பு, ஐயோ என்ன தப்பு சொல்லிட்டாங்க, கோபம் வராது. அது மனுஷனோட எடுத்துன்னு இவர் சொல்கிறது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்க. அந்த டைமில் கோபம் வரும். ஆனால் கொஞ்ச நேரம் அவங்க யோசித்து பார்த்தாருன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்க தப்பு பண்ணியிருப்பாங்க. ஒன்று
ஃபங்க்ஷன் வீட்டில் நடந்ததா இல்லை வந்து வேற எங்கேயாவது?
இல்லை, புதுசாக ஃப்ளாட் வாங்கின ஒன்று, அமரா ஃப்ளாட்ஸ்,
எங்க நடந்தது? எங்க? டி நகர்.
இதெல்லாம் அட்ரஸ் கொடுத்தேன் எனக்கு ப்ராப்ளம்.
சார்.
சார், உங்களுக்கு ஃபர்ஸ்ட்
இது அந்த இதில் எதுவுமே தெரிய போகுது உங்களுக்கெல்லாம். அண்ணா இது இருக்கு இல்லையா, ஆந்திரா கிளப்பு, அதுக்கு எதிர் ரோடு.
Super super.
எதிர் ரோடு இல்லை, எதிர் பில்டிங் தான்.
ஓகே.
ஓகே. அண்ட் அதை பெருமையாக அவன் வாங்கின ஃப்ளாட்டு அங்கேயே பண்ணோன்னு சொன்னேன்.
Super.
ஓகேன்னு.
sir
அதனால் நான் கேட்டேன், இந்த மாதிரி பேசலாமா?
sir sir சார் நீங்களும் லவ் மேரேஜ், உங்க பெரிய பையனும் லவ் மேரேஜ், விஷாலும் லவ் மேரேஜ், இதை பத்தி எப்படி ஃபீல் பண்ணி?
நான் விஷால் லவ் மேரேஜா? நான் லவ் மேரேஜ், என் பெரிய பையன் love marriage, my daughter love marriage, my son also, actor son also love marriage.
ஆ ஆமாம் sir.
It's good. Love marriage problem இல்லை, அப்பா அம்மாவுக்கு ப்ராப்ளம் இருக்காது. ஏன்னா அவன் லைக் பண்ணி கல்யாணம் பண்ணினான். என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் அவனுக்கு சேர்ந்தது, நம்மளை யாரும் ப்ளேம் பண்ண முடியாது இல்லைங்களா? அதனால தான் எங்கள் அப்பா அம்மா யாரும் ப்ளேம் பண்ண முடியாது. நான் அதே மாதிரி லவ் மேரேஜ் பண்ணேன். அது ஆல்ரெடி 53 வருஷம் ஆச்சு. Okay, and nice children, she has given 3 children. And இதுதான் என் ஒய்ஃபு இங்கே வந்துறாங்க. இதுதான்
Thank you, thank you very much. Vishal வராரு,
விஷாலை பெற்று கொடுத்தா அம்மா.
வாங்க போறோம்
விஷாலு, விக்ரம், மூணு பசங்க நிம்மதியாக இருக்கும்.
வராங்க தம்பி.
Very happy. இந்த today is the happiest day for me because my son எனக்கு இது பண்ணோம் நிச்சயதார்த்தம்.
Because engagement ஆயிடுச்சு அவருக்கு. கல்யாணம் இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டே இருக்கிறோம்.
மேடம் மேடம் ஒன்றே ஒன்று கேட்டதான், நீங்கள் love marriage, Vishal sir love marriage, daughter love marriage, பெரிய பையன் லவ் மேரேஜ், உங்கள் ஃபேமிலி லவ் மேரேஜ், அதை பற்றி சொல்லுங்க மேடம்.
சீக்கிரமா முடிங்கோ, அதுதான் நல்லா.